ஹே குட்டீஸ், இதுதான் ஒரு அழகான காடு. இங்க நிறைய மரங்களும் செடிகளும் இருக்கு. பாத்தீங்களா, அந்த புல்வெளியில ரெண்டு குட்டி மான்கள் எவ்ளோ சந்தோஷமா விளையாடிட்டு இருக்குன்னு. இவங்க ரொம்ப ரொம்ப குட்டிங்க, ரொம்ப ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. அடடா, என்ன ஆச்சு இந்த குட்டி மான்களுக்கு? ஏன் இப்படி சோகமா உட்கார்ந்து இருக்காங்க? விளையாடிட்டு இருந்தவங்க திடீர்னு வழி தவறிட்டாங்க போல. அவங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியலையாம். ரொம்ப பயத்துல இருக்காங்க பாவம். இதோ பாருங்க, காட்டு ராஜாவான சிங்கம் வந்துகிட்டு இருக்கு. சிங்கத்தை பார்த்ததும் இந்த குட்டிமான்களுக்கு ஒரே பயம். ஐயோ, சிங்கம் நம்மள புடிச்சுக்குமே நினைச்சு நடுங்குறாங்க. சிங்கம் ரொம்ப பலசாலி இல்லையா? ஆனா இந்த சிங்கம் கொஞ்சம் வித்தியாசமான சிங்கம் குட்டீஸ். சிங்கம் குட்டிமான்கள் கிட்ட வந்து நின்னுச்சு. ஆனா அது ஒன்னும் பயமுறுத்தல. ரொம்ப அன்பா அவங்கள பார்த்து, ஏன் குட்டிமான்களா, என்னாச்சு உங்களுக்குன்னு கேட்டுச்சு. சிங்கத்தோட குரல் ரொம்ப சாஃப்டா இருந்துச்சு. குட்டிமான்களுக்கு சிங்கத்தோட பேச்ச கேட்டதும் கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. சிங்கம் சொன்னுச்சு, வாங்க என் கூட, உங்க அம்மாவ நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடலாம். பாத்தீங்களா, சிங்கம் எவ்வளவு நல்ல மனசுன்னு. குட்டி மான்களும் பயத்தோடயே சிங்கத்தோட பின்னாடியே போனாங்க. வழியில போகும்போது சிங்கம் குட்டி மான்களுக்கு பசிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிச்சு. உடனே பக்கத்துல இருந்த செடியில இருந்து நல்லா பழுத்த பழங்களையும் இலைகளையும் பறிச்சு அவங்களுக்கு கொடுத்துச்சு. குட்டி மான்களும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அட, அதோ பாருங்க, தூரத்துல நிறைய மான்கள் தெரியுது. அந்த குட்டி மான்கள் சந்தோஷத்துல கத்திட்டே ஓடுறாங்க. ஏன்னா அங்க அவங்க அம்மா இருக்காங்க. ஓடி போய் அவங்க அம்மாவை கட்டிக்கிட்டாங்க பாருங்க. அம்மா மானும் தன் குட்டிகளை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அம்மா மான் சிங்கத்துக்கு நன்றி சொன்னாங்க. எங்க குட்டிகளை காப்பாத்துன உங்களுக்கு நாங்க எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலன்னு சொன்னாங்க. குட்டி மான்களும் சிங்கத்தை அன்பா பார்த்தாங்க. சிங்கம் சிரிச்சுக்கிட்டே சொன்னுச்சு, பரவாயில்ல, சின்னவங்களுக்கு உதவி செய்யறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுல இருந்து சிங்கமும் அந்த மான் குடும்பமும் நல்ல நண்பர்களாயிட்டாங்க. பாத்தீங்களா குட்டீஸ், யாரையும் பார்த்து பயப்படக்கூடாது. எல்லாரும் அன்பா இருந்தா எல்லாமே நல்லா நடக்கும்.